நம்ம செய்யாத வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
தமிழ் தேசிய போராளி சி.ஆ. பாண்டியன். தமிழ் தேசிய போராளி சி.ஆ. பாண்டியன்.
வாங்க.
தமிழ் தேசிய போராளி சி.ஆ. பாண்டியன்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழகத்திலே தமிழக மீனவர்கள் சிங்கள இனவெறி கடற்படையால் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். அதே சமயம் இங்குள்ள மீனவர்களை கிட்டத்தட்ட 32 பேரை கைது செய்து 17 பேரை விடுவித்துள்ளார்கள். மீதமுள்ள நபர்களை இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இங்கே பறிமுதல் செய்யப்பட்டுள்ள படகுகளை ஏல விடுவதாக சிங்கள அரசு அறிவித்து உள்ளது. அந்த படகுகளை எந்த விதமான நிபந்தனையுமின்றி விடுதலை செய்ய வேண்டும். சிங்கள இனவெறி கும்பல் தொடர்ச்சியாக மீனவர்களை கைது செய்யப்பட்டு வந்தாலும் ஒன்றிய அரசு என்று சொல்லக்கூடிய மோடி அரசு, பாசிச அரசு அதை கண்டுகொள்ளாமல் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நம் நிலப்பரப்பில் உள்ள கச்சத்தீவை தாரையாக தாரை வகுத்துவிட்டு இன்று நம்ம இன மக்கள் தமிழக மீனவர்கள் இன்று அனாதையாக்கப்பட்டு வருகிறார்கள். அதைத்தான் இதை தாய் தமிழருடைய கண்டித்து இந்த கடலில் இறங்கி போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, நாங்கள் ஆரிய கட்சிகள் மாதிரியோ திராவிட கட்சிகள் மாதிரியோ அல்ல. தொடர்ச்சியாக தமிழர் தேசிய களத்திலே தமிழருடைய நலனுக்காகவும் தமிழருடைய விடுதலைக்காகவும் தொடர்ச்சியாக தாய் தமிழர் கட்சி போராடி கொண்டு வருகிறது. அதன் நோக்கத்துக்காகத்தான் தொடர்ச்சியாக இங்கே உள்ள தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும், ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அவருடைய படகுகளை எந்த நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு இந்த கடலில் இறங்கி போராட்டம் செய்கிறோம். இதை தமிழக அரசு எப்பவுமே ஒண்ணு கவனித்துக் கொள்ளுங்கள். எங்களுக்காக, நம்மளுக்காக, நம் தமிழ் மக்களுக்காக போராடும் போது தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்க வேண்டும், எங்களுடைய போராட்டத்திற்கு வழிவகுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கையாக வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம். சிங்கள அரசு இனவெறி அரசு, சிங்கள அரசு இனவெறி அரசு, விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், தமிழக மீனவர் விடுதலை செய், தமிழக மீனவர் விடுதலை செய். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக மீனவர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஒன்றிய அரசு, பாசிச அரசு, ஒன்றிய அரசு, பாசிச அரசு, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழகத்தை புறக்கணிக்காதே, தமிழகத்தை புறக்கணிக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. தமிழ் திரு நாட்டிலே தமிழ் தேசிய அரசியலை தனிமைப்படுத்து, தனிமைப்படுத்து. தமிழ்நாடு அங்கீகரிப்போம், தமிழ்நாடு அங்கீகரிப்போம், தமிழர்களை வாழ வைப்போம், தமிழர்களை வாழ வைப்போம். சொல்லுங்களா? சிங்கள அரசு, இனவெறி அரசு, தமிழக மீனவர்களுக்கு, தமிழக மீனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
வஞ்சிக்காதே, தமிழக மீனவர்களை வஞ்சிக்காதே, தமிழக மீனவர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே,
தமிழக மீனவர்களே
தமிழக
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், மோடி அரசை புறக்கணிப்போம், மோடி அரசை புறக்கணிப்போம். தமிழர்களை தனிமைப்படுத்த, தமிழர்களை தனிமைப்படுத்த.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, தமிழக மீனவர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சிங்கள இனவெறி அரசு, சிங்கள இனவெறி அரசு, விடுதலை செய், விடுதலை செய், தமிழக மீனவர்களை விடுதலை செய். தமிழக.